மிக்சியில் மாவு அரைச்சி நல்ல வெள்ளையான நல்ல குண்டு குண்டு பந்து போல் கேக்கு போல் சாஃப்டாக இருக்கக்கூடிய இந்த இட்லியை இப்படி செய்யுங்க. நான் இதில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லியிருக்கேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக சூப்பரான இட்லி செம்ம டேஸ்ட்டாக செய்யலாம். இப்போ இது செய்யறதுக்கு நான் கடை அரிசி எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி, குண்டு அரிசி, இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி இந்த அரிசிக்கு பதில் ரேஷன் அரிசி கூட புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இப்போ நான் நாலு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேங்க இந்த அரிசி. இப்போ இதை லைட்டாக அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் நான் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். மாவு அரைச்சதுக்கப்புறம் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான பஞ்சு போல் சாஃப்டான இட்லி செய்யலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு அதை ஊற வச்சுருங்க. அரிசி ஊற வச்சு மூணு மணி நேரம் கழித்து நீங்கள் உளுந்து ஊற வச்சுக்கோங்க. உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். அரிசி அஞ்சு மணி நேரம், உளுந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். நம்ம எதில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் உளுந்து எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு அதையும் நல்லா அலசிட்டு பாருங்கள், அரிசி உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. அரிசி அஞ்சு மணி நேரம், உளுந்து ரெண்டு மணி நேரம் கரெக்டாக ஊறி வந்திருக்குது. இப்போ நான் மிக்சியில் இதை அரைக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாங்க. இப்போ மிக்சியில் நான் ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்து அரைச்சிக்கிறேன். உளுந்து அரைக்கும் போது நீங்கள் ஐஸ் வாட்ரு, ஐஸ் க்யூப் எது இருந்தாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் சொன்ன டிப்ஸு பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சதுக்கப்புறம் ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இட்லி நீங்கள் செய்யலாம். பாருங்கள், நல்ல மாவு மிருதுவான சாஃப்டான மாவாக இது போல் உளுந்து மாவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது போல் இருக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலில் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அந்த உளுந்து மாவை அரைச்சதை சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து நான் ரெண்டு தடவையாக அரைக்க போகிறேன். ஏன்னா இது நிறையா இருக்குது, அதனால் ரெண்டு தடவையாக அரைச்சிக்கிறேன். நீங்கள் பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒரு தடவை கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி விட்டு ஐஸ் வாட்டர் இருந்தாலும் நீங்கள் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து அந்த ஐஸ் அரிசியும் சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் மீதம் இருக்க அரிசியும் அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இந்து உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் சொன்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாவை பார்த்தீங்கன்னா ஒரே சைடாக இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். பாருங்கள், நான் இது போல் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள். இதே போல் ஒரே சைடாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இது எதுக்காக சொல்லியிருக்கேன்னா, நம்ம மிக்சியில் மாவு அரைச்சிருக்கோம் பாருங்கள். ஒரு சிலருக்கு மிக்சியில் மாவு அரைச்சா கல் போல் வருதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செய்து பார்க்கலாம். எனக்கு ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு இந்த டிப்ஸை நான் சொல்லியிருக்கேன். இப்போ மூடி போட்டு வச்சிட்றேன். நைட்டு அரைச்சி வச்சோம்னா காலையில் பார்க்கலாம். நல்லா மாவு பொங்கி சூப்பராக புளிச்சு வந்திருக்குது. ரொம்ப புளிக்க விட்டுறாதீங்க. குறைஞ்சது ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் மாவு புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு பார்க்க இது போல் இருக்கணும். அப்போ தான் இட்லி நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப அடித்து மிக்ஸ் பண்ணாதீங்க. இது போல் மேலாக லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் சரியாக இருக்கும் இட்லி ஊற்றுறதுக்கு. நீங்கள் இதை தோசையும் சூப்பராக முறுமுறுன்னு செய்யலாம், இட்லியும் ரொம்ப சூப்பராக பஞ்சு போல் சாஃப்டாக செய்யலாம். எது செஞ்சாலும் ரொம்ப சூப்பராகவே வரும். இப்போ ஒரு இட்லி தட்டில் இட்லி துணி போட்டிருக்கிறேன். அதில் வந்து மாவை எடுத்து சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு கரண்டி சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கரண்டி மாவே பார்த்திங்கன்னா இட்லி நல்லா குண்டு குண்டாக சூப்பராக வருங்க. இப்போ இட்லி சட்டியில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சதுக்கப்புறம் நீங்கள் தட்டை இட்லி தட்டை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா இட்லி பாருங்கள், நல்லா பஃபியாக சூப்பராக வெந்து வந்திருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இட்லி. இந்த இட்லி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் மிக்சியில் மாவு அரைச்சி நான் சொன்ன அந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். இட்லி சூப்பராக வெந்துருச்சு எனக்கு. எடுத்துடுறேன். எடுத்துட்டு அடித்தட்டு கீழ்த்தட்டும் நான் வந்து ஊற்றி வச்சுட்டு மூடி வச்சு இதையும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள் இட்லி எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் மிக்சியில் தான் மாவு அரைச்சி செஞ்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நம்ம ரெண்டாவது தட்டு ஊற்றி வச்சோம் பாருங்கள், அதுவும் ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சு. எடுத்துடுறேன். நீங்களும் இதே மெத்தடில் இட்லி செய்து பாருங்கள். நல்லா சூப்பரான இட்லி நீங்களும் செய்யலாம். ஒரு இட்லி எடுத்து பிச்சு காட்டுறேன். அப்படியே இந்த இட்லி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக கேக்கு போல் இருந்துச்சு. ஸ்பாஞ்ச் கேக்கெல்லாம் இருக்கும் பாருங்கள், அது போல் இருந்துச்சு. எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடித்திருந்தால் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.